வணக்கம் அன்பு விஸ்வகர்ம சொந்தங்களே, விழுப்புரம் மாவட்ட விஸ்வகர்மா தச்சு தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் 27ஆம் ஆண்டு மே தின விழா மற்றும் பேரணி
அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் என் ஊரை மிஞ்ச அப்புறம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இவ்வளவு பேர் எங்க விழுப்புரம் பார்த்து வந்திருக்கோம்.
விழுப்புரம் மாவட்டம் புகைவண்டி நிலையத்தில் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து கருத்தரங்கு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது.
எவ்வளவு சந்தோஷம். நான் வந்து திரும்ப காட்டு மன்னார் கோயிலிருந்து கடலூர் மாவட்டத்திலே நான் வந்திருக்கேன். என்னுடன் சேர்ந்து எங்க ஒரு 6-7 பேர் வந்திருக்காங்க.
இதில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தச்சு தொழிலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
சதீஷ்குமார் மற்றும் நான் சொல்லிட்டு. எதுக்காக வந்திருக்கோம்? நம்மளுடைய பெருமையை தாங்க முடியாம 27 வருஷமா பேசுறேன். போன வருஷம் நான் வந்து பேசுறேன், நிறைய பேர் ஞாபகம் இருக்குமா எனக்கு தெரியாது.
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள்.
எதுக்கு நான் பேசுறேன்னா, கோழி வளர்த்தா கோழி நன்மை, கோழி நன்மை, கோழி நன்மை. இந்த மாதிரி அசம்பாவிதம் இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கீங்க விழுப்புரத்துல, நீங்க அடிக்கிற அடி தலைமைச் செயலகத்தை கேட்கணும்.
Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பயந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.
விஸ்வகர்மா இவ்வளவு பேர் இருக்காங்க, எங்க இருக்கா? விழுப்புரத்துல இருக்கா. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்துல விழுப்புரம் தலைமையகமாக கொண்டாடுது. நீங்க கட்சி ஆரம்பிக்கிற எல்லாமே உங்கள்கிட்ட தான் வருவாங்க. பாத்தீங்களா? கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே விஸ்வகுலத்துல பிறந்த கட்சி ஆரம்பிக்கிற சங்கம் ஆரம்பிக்கிற விழுப்புரத்தை நோக்கி பயணிப்பான். ஏன்னா இவ்வளவு பேர் இங்க இருக்கோம், ஆனா இவ்வளவு பேர் செதறி கிடக்குறோம். 15,000 ஓட்டு சாதாரண இடம் கொடுக்கணும். வீடு ஆதாரம் இல்லை, எங்களுக்கு அடிமட்டத்தில் இருக்கோம், எங்களுக்கு வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க மனைப்பட்டா இல்லாதவங்க கண்டிப்பா சங்கங்கள் மூலயமா தொடர்பு கொண்டீங்கன்னா 3லேருந்து 2 சென்ட் நிலத்தோட பட்டா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. உங்க சங்கங்கள் மூலயமா தொடர்ந்து அணுகுனாக்கா உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதெல்லாம் பயன்படுங்க. நல வாரியத்தில் நம்மால் பயன்பெறவே மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க நல வாரியத்தில் நமக்கு இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக்சிடென்டா 50,000 ரூபா, திடீர் மரணம் ஏற்பட்டால் 2 லட்சம் ரூபா, நம்ம குழந்தைங்களுக்கு 1000, படிக்கும்போது படிக்கிற குழந்தைங்களுக்கு 1000 2000 கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து சரியான முறையில் தொடர்ந்து நீங்கள் வாங்கிட்டே இருந்தால் தான் சில விஷயங்கள் நடக்கும். நம்ம மக்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இன்ஜினியர் படித்தவன், பிஇ படித்தவன், மற்றபடி ஏரோநாட்டிக் படித்தவங்களாம் இன்னைக்கு 20,000 ரூபாய்க்குள்ளதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். ஏன்னா படிப்பினுடைய மக்களுடைய தொகை அதிகமாயிடுச்சுன்னு. ஆனால் இந்த விஸ்வகர்மா குலத்தில் பிறந்தவங்க மாசம் 30,000 ரூபாய் குறைஞ்சு யாராவது சம்பாதிக்கிறீங்களா? படிக்கலனாலும் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்களா இல்லையா? ஏன்? தொழில் நீங்க கையில வச்சிருக்க தொழில் மிகப்பெரிய ஆயுதம். அதை தொடர்ந்து நம்ம பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்துக்கிட்டே போனால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். வருங்காலங்களில் இந்த மாதிரி பிஇ படிச்சிருக்காங்கன்னா 9,500 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரி கேவலமான சூழ்நிலை வந்து பரவலாக நகரங்களில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் மாற்றி நம்ம குழந்தைங்க கம்பீரமா விஸ்வகர்மா விஸ்வ பிராமணர் குலத்திலிருந்து வந்தாங்க. ஐந்தொழில ஒன்றை கற்று கம்பீரமா வாழ வழிவகை செய்யணும். மேலும் இந்த தொழிலாளர் தினத்துல மே 1 இவ்வளவு மக்களும் சேர்ந்து வந்து சிறப்பு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருந்து வந்து ஒத்துழைப்பு கொடுத்த அத்துணை உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கட்சி தொழிலாளர்களும் மற்ற ஐந்தொழில் தொழிலாளர்களும் ஒருங்கிணைத்து ஒத்துழைப்பு நல்கிய என் இனமான உறவுகள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 27 ஆண்டுகளாக இந்த பேரணி மற்றும் மே தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த பகுதியில என்பதை கேட்கும்போது மிகவும் பெருமை அடைகிறோம். ஏனென்றால் எங்கெங்கோ சங்கங்கள் அமைப்பார்கள், ஆனால் அதையெல்லாம் தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையிலே அவரவர்கள் விட்டு விடுவார்கள். அதற்கு காரணம் ஒத்துழைப்பு. ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது போல ஒத்துழைப்பு இல்லாத இயக்கங்களோ சங்கங்களோ வளராது. உங்களுடைய 27 ஆண்டு கால ஒத்துழைப்பினாலே இந்த சங்கம் மேலும் மேலும் உயர்ந்து வலுவடைந்திருக்கிறது என்பதிலே பெருமை அடைகிறோம். இதற்காக பெரிய பங்களிப்பு அளித்த தங்கள் எல்லோருக்கும் முதற்கண் கைகூப்பி வணங்குகிறோம். இந்த மே தினம், இந்த மே தினத்திற்கான வரலாறு ஒன்று இருக்கு. எப்படின்னா, வளர்ந்து வந்த நாடுகள்ல ஐரோப்பியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக 18 மணி நேர வேலைகளை செய்திருக்கிறார்கள். 18 மணி நேரம் இந்த தொழிலாளர்கள் வேலை வாங்கியிருக்கிறாங்க. 18 மணி நேரம் ஒருத்தன் வேலை செஞ்சானா 24 மணி நேரத்தில் எத்தனை மணி நேரம் தூங்குவான்? குறைந்தபட்ச ஓய்வு கூட இல்லாம தொழிலாளிகளுடைய கஷ்டத்தை போக்கும் விதத்துல பல்வேறு நிலை போராட்டங்களுக்கு நடுப்புல பல்வேறு தொழிலாளர்கள் சிந்திய ரத்தத்தின் விளைவாக உருவான ஒரு சிகப்பு புரட்சி தான் இந்த மே தின கொண்டாட்டம். இதை கொண்டாட்டம் என்று நம்ம சொல்ல வேணாம். தொழிலாளர்கள் பட்ட சங்கடங்களை, சரித்திரங்களை, இன்னல்களை இந்த இடத்துல நமக்கு தெளிவுபடுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இன்று மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மே தின கொண்டாட்டத்துல விஸ்வகர்மாவினோட பங்களிப்பு என்ன? இந்த அகில உலகத்தையும் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா நிலைகளிலும் விஸ்வ பிராமணர்களாகிய நாம் இருக்கின்றோம். இந்த ஐந்தொழிலை மையப்படுத்தி மட்டுமே இந்த உலகம் இயங்குகிறது. இயங்குதா இல்லையா? விஸ்வ பிராமணர்கள் படாத தொடாத பொருட்களே இல்லை என்பேன் நான். இதில் சொல்வதில் பெருமிதம். முதல்ல விஸ்வ பிராமணர்களா நாம பிறந்ததுல பெருமை அடைகிறீங்களா, சிறுமை அடைகிறீங்களா? பெருமை அடைகிறீங்க. ஏன்? இன்னைக்கு ஜெயக்குமார் அண்ணா பேசினாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக விளங்குகின்ற விழுப்புரம் மாவட்ட மண்டலத்தில் உள்ள நிர்வாகிகள், அதாவது நம்ம உறவுகள், இந்த நிலையில இருக்கிற ஒரு மண்டலத்துல ஒரு அசம்பாவிதம், ஒரு பெண் பிள்ளையை ஆசாரியுடைய மகளை மனைவியை அடிக்கிறான்னா நீங்கெல்லாம் வந்து பொங்கி எழ வேணாமா? நாங்கெல்லாம் கிராமத்துல இருக்கிறோம். எங்கால ஒரு 50 பேர் இருப்பான், 200 பேர் இருப்பான், வரமாட்டான். கிட்டத்தட்ட 10,000 15,000 ஓட்டுகள் இருக்குன்னு இப்ப சொன்னாரு. ஒரு வெற்றியை நிர்ணயிக்கின்ற, ஒரு தோல்வியை நிர்ணயிக்கின்ற சக்தியாக நம்ம இருக்கிறோம். நம்ம எல்லாம் தட்டி கேட்கும், நெஞ்சு கொதிக்குது. ஏன்னா நம்ம பெண் பிள்ளை, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களை இன்னைக்கு நீங்க டச் பண்ண முடியாது, அன்டச்சபிலிட்டி போடுவான். தீண்டாமை ஒழிப்புன்னு ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க போய் ஒரு சின்ன வார்த்தை கூட பேச முடியாது. அவனுக்கான பாதுகாப்பு, அங்கீகாரம், அவனுக்கான பேக்கப் எல்லாமே அங்க இருக்கு. ஆனா நம்ம மூத்த குடி நம்ம தான் எதை இருந்தாலும் இவனால தான் சாதிக்க முடியும். ஜப்பான்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிக்கிறான்னா, இல்லை நம்ம ராமர் கோயில சொல்லுங்களேன், ராமர் கோயில்ல நம்மளுடைய சிறப்பு மிகுந்த விஸ்வ பிராமணர்களை கொண்டு போய் வச்சு ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யறாங்க. நம்மளுக்கான அங்கீகாரம் எங்கெங்க இருக்கு. ஆனா ஒரு ஒரு சாதாரண ஒரு போலீஸோ ஏதோ நம்மளுடைய மதிக்கிற விதம் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. இது காரணம் நம்மளுடைய உரிமையை நம்ம கட்டுக்கோப்பா ஒட்டுமொத்தமா போய் கேட்கும் பொழுது அங்க நமக்கு கிடைக்கும். இதுக்கான ஒரு அண்ணா, இதுக்கான ஒரு முயற்சி செஞ்சோம். அதுல இவ்வளவு பேர் இப்போ 15,000 பேர் இருக்குன்னா ஒரு 5,000 பேர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இமிடியேட்டா ஆக்ஷன் எடுத்திருப்பான். ஆடி வேண்டிய ஒரு விஷயம் உங்களுக்கு சாதிக்க வேண்டிய நிறைய வாய்ப்பு இருக்கு, நீங்க பயன்படுத்திங்க. என்ன அதனால அடுத்த கட்டமா நம்மால் வந்து கல்லில கலைவண்ணம் செஞ்சான், கல்லை நடனமாட வைத்தான், கல்லை பார்த்து உன்னை வணங்க வச்சாயா. காலுக்கும் கீழே இருந்து இருக்கிற கல்லை சிலை வடித்த பிறகு நம்மால் என்ன அடுத்தவன் பார்த்து என்ன செய்யறான்? கை கூப்பி வணங்க வைக்கக்கூடிய திறம் படைத்தவன் விஸ்வகர்மா. இந்த விஸ்வகர்மா தச்சன் ஒரு மரத்தை தேர் செய்வான், வாசல் செய்வான், கதவு செய்வான், கட்டில் முதல் தொட்டில் வரை சுடுகாடு வரைக்கும் நம்மால் இல்லாம அசையவே அசையாது. எங்கால் காரும் செஞ்சார், அப்பரையா வந்து காரும் செஞ்சார். இந்த காலத்துல வரலாற்று சிறப்பு மிக்க 2020ல எங்க அப்பரையா கார் செஞ்சு காட்டினார். தேர் செஞ்சவனுக்கு கார் செய்ய தெரியாதா? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சமூகத்திலே பிறந்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன். ஆனா நம்ம ஆளுங்க அந்த தொழிலை நசுக்கும் வகையில மாற்று சமூகத்தினரோட ரகசியங்களை சொல்லிக் கொடுத்து ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு. நலிவடைஞ்சதன் விளைவாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாமே மாற்று சமூகத்தினர் வாங்கிட்டு இருக்கான். சின்சியரா செய்யறான். நம்மால் சின்சியரா இழந்துட்டான். உண்மையிலே வந்து கோச்சிக்க வேணாம். விஸ்வ பிராமணர்கள் எப்பொழுது அந்த வேத மந்திரங்களை ஒழிக்க மறந்தாங்களோ அன்னைக்கே நமக்கான அங்கீகாரம் மரியாதை குறைக்கப்பட்டிருக்கு. இது வருத்தத்தோடு தான் நான் சொல்றேன். அந்த பழைய நிலைக்கு வரணும்னு சில பேர் ட்ரை பண்றாங்க. ஐயாவெல்லாம் வந்து நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கான முயற்சியில இருக்கிறாங்க. நம்ம குழந்தைகளை 12ஆம் தேதி என்ன 12ஆம் தேதி வந்து ஒரு சிறப்பு என்ன பூஜை? மே 12. மே 12 அது அப்பரையா ரெடி பண்ணாலே அது வந்து சிறப்பாக தான் இருக்கும். நீங்க முடிஞ்சா 12ஆம் தேதி, மே 12ஆம் தேதி நம்ம 12 வயசு குழந்தைகள்லாம் கூப்பிட்டு லீவாக தான் இருக்கும். ஒரு முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணா அந்த அறிமுகம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்த கட்டமா நம்ம வந்து தீர்மானத்தில் நான் பார்த்தேன், விஸ்வகர்மா ஜெயந்திக்கு, அதான் ரம்ஜானுக்கு லீவ் விடுறாங்க, மற்ற மற்ற விசேஷங்களுக்கு லீவ் விடுறாங்க, விஸ்வகர்மா ஜெயந்திக்கு அரசு விடுமுறையா விடணும்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா மோடிஜி ஆட்சி வந்தால் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஸ்வகர்மாவுக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. நம்மளுக்காகவும் நம்ம சமுதாயத்துக்கும் இந்த இந்த மேதின தீர்மானங்களில் போட்டிருக்கிறது நடக்கும். அடுத்தது வீடு மனை பட்டா கேட்டிருக்காங்க. வீடு மனை பட்டாவை நீங்கள் இது வரைக்கும் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? சமூகம் சார்ந்து வீடு மனை பட்டா நீங்கள் சங்கங்கள் வச்சுக்கிட்டீங்க.
பொன்வெளி ஆபரண சங்க தலைவர் PV Ramesh அண்ணன் மேடைக்கு வரவும்.